ஆ இப்போ நல்லா டைட்டாக கட்டியாச்சு.
என்ன வேலை முடிஞ்சா?
ஆ முடிச்சு தம்பி, காலையில கட்டினேன். எதுக்கும் சரியா இருக்கான்னு ஒரு வாட்டி பார்த்துக்கிட்டேன்.
ஆ சரி சரி. என்ன பிரசாதத்துக்கு வாழைப்பழம் கேட்டிருந்தேனே, ரெண்டு வாழைப்பழம் கொண்டு வந்துட்டீங்களா?
ஆ அதெல்லாம் கொண்டு வந்து வச்சாச்சு தம்பி.
ஆ அப்ப சரிண்ணே.
பூசை எத்தனை மணிக்கு?
அதெல்லாம் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டோமே.
ஆ சரிப்பா சரிப்பா, அப்போ நான் ஆறு மணிக்கெலாம் வந்துடுறேன்.
ஆ வாங்கண்ணே, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது. இப்போ பிரசாதம்லாம் வந்தோடனே பூஜை ஆரம்பிச்சிருவோம். பிரசாதம்லாம் ரெடியாகி வந்துட்டு இருக்கு.
அப்படியா தம்பி, ரொம்ப நல்லது. சரி நான் வரேன். பரவாயில்லையே, இந்த பசங்க நல்லா பெரிய சைஸில் தான் பிள்ளையார் செஞ்சு வச்சிருக்கானுங்க. ம் ஆமாம். நீ எம்பிட்டு ரூபா கொடுத்த? நான் ரூபாலாம் ஒன்றும் கொடுக்கல, அதான் என் மருமகள்லாம் கொடுத்துருக்கால, இல்லை நான் வேற தனியாக கொடுப்பேனா? சரி அப்படியே வந்து பிள்ளையார கும்பிட்டுட்டு வீட்லேயே நல்லா மணக்க மணக்க சக்கரை பொங்கலும் லட்டு செஞ்சுட்டு இருந்தாருங்க. அதை கொஞ்சம் வாங்கி சாப்பிடுவோன்னு தான் வந்தேன். நானும் அதுக்கு தான் வந்தேன். வீட்லேயே மருமகள்கிட்ட கேட்டேன், பாட்டிமா கோயிலுக்கு வாங்க, சாமிக்கு வச்சுட்டு தான் எல்லாருக்கும் தரணும்னு சொல்லிட்டா. சரி அதான் கோயிலுக்கு வந்துடுவோன்னு வந்துட்டேன். ஆ சரி சரி வா, நம்ம கோயிலுக்கு அந்தாண்ட உட்காருவோம். பிரசாதம்லாம் வந்தோடனே சாமி கும்பிட்றதுக்கு எந்திரிச்சு வருவோம். அதுவும் சரிதான் வா. சின்ன பையலுக்கு ஏதோ செய்கிறானுங்கன்னு நினச்சேன், பரவாயில்ல நல்லா பண்ணியிருக்கானுங்க. ம் வருங்கால தலைக்கட்டுங்கல்ல, எல்லாம் இப்பயே அதை காட்டுறானுங்க. ம் ஆமாம் ஆமாம். ஏண்டி பங்கஜம், இதெல்லாம் பார்க்குறப்ப உனக்கு என்ன ஞாபகம் வருது? எனக்கா சக்கரை பொங்கல் எப்போ கைக்கு வரும்னு தோணுது. அடி கூறுக்கிட்ட குப்பாயி, நான் சொல்லலை, நம்ம சின்ன வயசுல ஆடி பாடி திரிஞ்சிட்டு இருந்தோம் பார்த்தியா? அப்போல்லாம் விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம எப்படி பாவாடை சட்டையெல்லாம் போட்டுட்டு குறுக்க முறுக்க ஓடிட்டு இருப்போம். ம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கவலை இல்லாத வாழ்க்கை. இப்போ மட்டும் என்ன, நான் நல்லா ஜாலியாக தான் இருக்கேன். ஆண்டவன் பட்டச்சான் என்கிட்ட கொட்டுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், அப்படிதான் இருக்கேன். ஆ ஆ, இரு இரு. ஏய் பங்கஜம், உன் மருமகளுக்கு வரிசையாக வராளுங்க. என்னம்மா மல்லிகா, எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வரீங்க போல?
ஆமாங்கம்மா, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அதான் பிள்ளையாருக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம்.
ஆ ஆ, பார்த்து பத்திரமா எடுத்துட்டு போ, கீழே மேலே போட்டுறாத. நான் வேணா உதவிக்கு வரட்டுமா?
இல்லை இல்லை வேணாம் சார், நானே போய் இறக்கி வச்சிருவேன்.
ஏம்மா லட்டு மட்டும் தான் வந்திருக்கு, சக்கரை பொங்கல் சுண்டெல்லாம் எங்க?
எல்லாம் வருதும்மா, வரிசையாக பின்னாடி வருது. நாயத்தை கூட போய் முதல்ல விநாயகருக்கு வைக்கிறேன்.
ஆ ஆ, நீ முன்ன போ முன்ன போ. ஆ ஆனால் இதில் ஒன்று கவனிச்சியா பங்கஜம்? என்ன ஏதாவது லட்டுல முந்திரி பருப்பு பதிலாக பாதாம் பருப்பு வச்சிருக்காங்களா? சி, எப்போ பாரு தின்றதையே பேசிக்கிட்டேன். நம்மளாம் தெருவில் பூஜை நடக்குது வாங்கன்னு கூப்பிட்டோன்னா கட்டின புடவையோட வந்துட்டோம். இவ பத்தியா நல்லா மாற்றி கட்டிக்கிட்டு வந்திருக்கா. ஏண்டி இதெல்லாம் ஒரு விஷயமா? நீ வேணா போய் புடவையை மாற்றிக்கிட்டு வா, இதுக்கு போய் புரணி பேசிகிட்டு இருக்க? ம் அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அவள் வேலை செஞ்சிருப்பா, அடுப்பு கடையே நின்றுப்பா, அதனால வேறு புடவை மாற்றிட்டு வரா. நமக்கு என்ன வேலையா வெட்டியா? சும்மா தானே அங்கேயும் உட்காந்துருக்கோம் இங்கேயும் உட்காந்துருக்கோம், பேசாமல் இதுலேயே இருப்போம். ம் உன்ட்ட சொன்னேன் பாரு. நீ அங்கே பாரு அங்கே பாரு, அடுத்த மருமக வரா. உங்கள்கிட்ட கொஞ்சம் வாய் கொடுக்கக்கூடாது.
உமா வா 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 வா.
என்ன பாட்டி வரவேற்பெல்லாம் பலமா இருக்கு?
அது உனக்கான வரவேற்பு மட்டும் இல்லை, நீ கையில் தூக்க முடியாமல் தூக்கிட்டு வரியே அந்த சக்கரை பொங்கல், அதுக்கான வரவேற்பு. நீ அங்கேருந்து இங்கே வரப்பயே வாசம் முன்னாடி வந்துருச்சுமா, பார்த்து பத்திரமா கொண்டு போய் இறக்கி வை.
ம் சரி சரி. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன வீட்டில் வேலை ஒன்றும் இல்லையோ? கோயிலுக்கு மொதல் ஆளாக கிளம்பி பிரசாதம் வாங்க வந்துட்டீங்க.
அடி என்ன நினச்சிட்டு இருக்க? மாமியார்னு ஒரு மட்டும் மரியாதை இல்லை. நான் என்ன பிரசாதம் சாப்பிட வந்த மாதிரியே தெரியுது? நான் சாமி கும்பிட வந்தேன். போ போய் பொங்க பானை இறக்கி வை. வாய் பேசுகிறேன். மாமியாருக்கு ஏற்ற மருமக சரசு எதை நினச்சி வந்தாலும் அதை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டா.
பாட்டிமா மைண்ட் வாய்ஸ் நினச்சி வெளியில பேசிட்டு இருக்கீங்க, பார்த்து பத்திரம்.
இப்படி கோத்து விட்டு போறாளே, எனக்கு எதிரி வெளியில இல்லை, கூடவே இருக்கா. சரசு என்ன எதுவும் உதைக்க, அவன் ஃப்ரெண்டு தானே. உதைக்கிறதோட நிறுத்திட்டேன்னு சந்தோஷப்படு. அவள் தான் என்ன கலாய்க்கிறானா, நீ அவளுக்கு எடுத்து கொடுக்குறியோ? மரியாதையா இருந்துக்க. மரியாதையா இரு சொல்லிட்டேன்.
ம் எல்லாம் வாங்க, பிரசாதம்லாம் வந்துருச்சு, பூஜை ஆரம்பிக்க போறோம். ஏண்டி உமா, பிள்ளையார் எம்புட்டு அழகா இருக்கிற பத்தியா? ஆமாக்கா, போன வருஷத்தோட இந்த வருஷம் கொஞ்சம் பெரிய பிள்ளையார் தான். பசங்க என்னமோ ஏதோ நினைச்சு நல்லா செஞ்சிருக்காங்க. பத்தரசா உன் பையன் பரவாயில்லடி, நல்லா செஞ்சுட்டான். ம் ஆமா, எனக்கே கொஞ்சம் பெருமையாக தான் இருக்கு. இவன் என்னடா ஊரை சுத்திக்கிட்டு ஊர் வழங்கிருவானு உண்டியில தூக்கிட்டு அலையானே நினைச்சு வருத்தப்பட்டேன். பரவாயில்ல, நல்லா பெருசா செஞ்சிருக்கான். ம் ஆமா, இனிமே அவனை திட்டாதடி, படிக்கிறப்ப படிப்பான். இந்த மாதிரி விஷயங்கள்லயே ஆர்வம் இருக்கணும். ஊர் சேவை பொது சேவைன்னு கொஞ்சம் கொஞ்சம் செய்யணும். இதெல்லாம் ஆரம்பத்துல இருந்தே நம்ம தான் கை கொடுத்து தூக்கி விடணும், சரியா? ஆ சரி சரி. அத்தை வராங்கடி, இங்கிட்டு வா. ம் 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 ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு, பூஜை ஆரம்பிக்கலாமா? நானா? ஏக்கா, அவன் கரெக்டாக தான் சொல்றான், நீங்க தான் இதுக்கு தகுதியான ஆளு, நீங்களே செய்யுங்க.
பாத்தியா பங்கத்தம், நான் இவ்வளோ பெரிய மனுஷி இருக்கேன், என்னை விட்டுட்டு எல்லாம் மாறி மாறி அவளை ஆரத்தி கட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பெரிய மனுஷி நம்மளா எதுக்கு இருக்கோம்? சரி விடு சரசு, நம்ம என்ன பூஜையில் கலந்துக்க வந்தோம்? பொங்கல் வாங்கி தின்ன தானே வந்தோம், அமைதியா இரு. உன்கிட்ட போய் சொன்ன மாதிரி என்ன சொல்லணும்? இன்னைக்கு மட்டும் அவள் ஆரத்தி எடுக்கட்டும், அப்புறம் எப்படி அந்த வீட்டுக்குள்ள நுழையான்னு பார்க்கேன்.
அக்கா சொன்னா கேளுங்க, சட்டுப்பட்டுன்னு ஆரத்தி எடுங்க. ஆ மல்லிகா எடு, பிள்ளைங்களாம் இப்படி ஆசைப்பட்டது இல்லை, எடு எடு. உன் நல்ல மனுஷங்க வேற யாருக்கு இருக்கு, எடு.
பத்தி அந்த ராக்காய மற்ற நேரத்தில் அம்மா அம்மான்னு வந்து அக்காயா பேசுகிற மாதிரி பேசுவா. இப்போ ஓ நல்ல மனசு யாருக்கு வருமா? அப்போல்லாம் எங்களுக்கு என்ன நாரி போன மனசா? அப்போ எல்லாம் ஒரே நடிப்பு. இருக்கட்டும் இருக்கட்டும், நான் பேசிக்கிறேன்.
இல்லை இல்லை, அதெல்லாம் சரி வராது.
இவளுக்கு உள்ளுக்குள்ள ஆசை இருக்கும் போல இவ தான் எடுக்கணும்னு. அதான் இல்லை அத்தை தான் பெரியவங்க, அவங்க எடுக்கட்டும்னு வார்த்தை சொன்னா என்ன, வாயிலிருந்து முத்தா உதிர்ந்துடும். இருக்கட்டும் இருக்கட்டும், பேசிக்கிறேன். வீட்டுக்கு தானே வரணும். இன்னைக்கு என் மகன் வந்தாலும் பஞ்சாயத்து பண்ணி விட்டுறேன்.
இல்லைம்மா, நீங்களாம் என் மேலே இருக்க பாசத்தில் சொல்கிறீங்க, ஆனால் முறை அது இல்லை. வயசில் பெரியவங்க அத்தை இருக்காங்க பத்தியா, நம்ம அத்தையை கூப்பிட்டு எடுக்க சொல்லலாம்.
அத்தை நீங்க வாங்க, நீங்க வந்து ஆரத்தி காட்டுங்க.
பத்தியா, நீ நினைச்ச மாதிரி இல்லை உன் மருமக உன்னை எப்படி தாங்குறா பாரு. போ போ, கூப்பிட்றப்ப போய் ஆரத்தி எடு.
ஏத்த வாங்க, அதான் அக்கால சொல்லிட்டாங்களே, வாங்க வாங்க.
எனக்கு பெருசாக விருப்பம் ஒன்றும் இல்லை, நீங்களாம் சொல்கிறீங்களேன்னு வேணா வாரேன். ஏ சிறுவண்டு தள்ளு, இந்த பூஜை தட்டை கொடுங்க. விநாயக பெருமானே எல்லாரையும் காப்பாத்தையா. இல்லை சாமி கும்பிடுங்க.
பிள்ளையாரப்பா காப்பாத்தப்பா காப்பாத்தப்பா.
எல்லாம் கண்ணை மூடி நல்லா திருப்தியாக சாமி கும்பிடுங்க. ஆஹா, இதான் சரியான சந்தர்ப்பம். நாலு லட்டு எடுத்து வாய்க்குள்ள போட வேண்டியதான். இன்னொன்று எடுத்துருவோம்.
என்ன ஏதோ சத்தம் கேக்குது? மாடு ஏதோ அசை போடுதோ? கண்ணு மூணு நேரம் மாடு வந்து பிரசாதத்தை சாப்பிடுதுன்னு நினைக்கிறேன். அதை விட்டக்கூடாது. ஆ
ஆ எல்லாம் கண்ணு தரங்க கண்ணு தரங்க.
அட பாவி கிழவி, என்னம்மா ஆக்டிங்க போடுது? இதை இப்படியே விடக்கூடாது. இப்படி சூடு. ஐயோ
அடி உமா, நல்லா அழுதுமா ஏன் இப்படி கத்திட்டு கிடக்க? வேற ஒன்றும் இல்லை, நான் ஆரத்தி எடுக்கிறேன்ல அதான். ஐயோ அம்மம்மாங்கிறா.
இத்த இங்க பாருங்க, இங்க வச்சிருந்த லட்டை காணோம். ஐயோ ஆமா காணோம்.
ஐயோ, ஒருவேளை நம்ம தான் எடுத்துன்னு கண்டுபிடிச்சிருவாளுகளோ.
இத்த அதான் இருக்கே. இல்லப்பா, நான் ரெண்டு தட்டுல வச்சு எடுத்துட்டு வந்தேன், எனக்கு நல்லா தெரியும். உங்க பத்தியா ரெண்டே ரெண்டே யாரோ எடுத்து அங்க வச்சிருக்காங்க. ஆமா ஆமா எனக்கும் தெரியும், ரெண்டு தட்டுல எடுத்துட்டு வந்தோம். சிவப்பு கலர் லட்டும் மஞ்சள் கலர் லட்டும் பிடிச்சதே நாங்க தானே. அப்படியா? அப்ப எங்க போயிருக்கோம்? அதுதான் எனக்கும் புரியல. எப்படி சாமி கும்பிட்றப்ப இருந்த லட்டு சாமி கும்பிட்டோன்னு காணாம போயிருக்கோம். எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும்.
ஆஹா, இவளுக்கு என்கொயரி போடுறாளுக, நம்மள மாட்டி விட்டுருவாளுகன்னு நினைக்கேன். ஏதாவது சொல்லி சமாளி. அது பிள்ளையார் எதுவும் சாப்பிட்டுருப்பாரு, இதெல்லாம் ஒரு விஷயமா?
என்னது பிள்ளையார் சாப்பிட்ருப்பாரா? ஆமா, என்னாலே நம்ப முடியல.
அதெல்லாம் உண்டு, அவருக்கு படைச்சதை அவர் சாப்பிட்றாரு, அதை போய் சந்தேகப்படலாமா?
என்னாலேயே நம்ப முடியல.
நம்மளோட பிள்ளையாருக்கு தெய்வ குத்தம் வந்துடும், எல்லாரும் நம்புங்க.
கிழவி ஊரை ஏமாத்துற மாதிரி என்ன ஏமாத்தலாம் நினைக்கிறியா? இப்போ உனக்கு கையும் காலமா சிக்க வைக்கிறேன் பாரு, சிக்க. அத்தை, பிள்ளையார் சாப்பிட்டதெல்லாம் இருக்கட்டும், உங்க கையில இருக்க தட்டை என்கிட்ட கொடுங்க அத்தை.
தட்டா? தட்டு எதுக்கு உனக்கு? அது ரொம்ப சூடாக இருக்குது, நீங்களாம் போங்க, நான் எடுத்து வச்சுட்டு வாரேன்.
பரவாயில்ல சார், நானும் அந்த பக்கம் உட்காந்துருக்கவங்களுக்கு தீபாரத்தில் காட்டிட்டு வரேன், என்கிட்ட கொடுங்க.
இல்லை இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்கிட்ட கொடுங்க அத்தை, போய் தான் காட்டிட்டு வரேன்னு சொல்கிறாள்ல.
அது வந்து போய்
எது வந்து போயின்னுக்கிட்ட கொடுங்க.
நானே போய் காட்டுறேன்.
வயசான காலத்தில் உங்களுக்கு எதுக்கு சிரமம்? இங்கே கொடுங்க. அப்படி அக்கா பார்த்தீங்களா? பார்த்துக்கிட்டு தானடி இருக்கேன். இதான் நம்ம ஊர் பிள்ளையாரு சாப்பிட்ட அழகு.
இந்த லட்டு எப்படி என் கைக்கு வந்துச்சுன்னு எனக்கே தெரியல.
தெரியாது தெரியாது,
எல்லாம் இந்த பிள்ளையாரோட விளையாட்டுன்னு நினைக்கேன்.
ஓஹோ, பிள்ளையார் எங்கள் எல்லாரையும் விட்டுட்டு உங்கள்கிட்ட மட்டும் விளையாடுறாரோ?
அது வேற ஒன்றும் இல்லை, யாரும் யோசிக்காதீங்க. பிள்ளையாருக்கு என்னதான் ரொம்ப பிடிக்கும், அதான் எல்லாம் கண்ணு மூடி வேடிட்டு இருந்திருக்கப்போ என் கைக்கு மட்டும் லட்டு கொடுத்துருக்காரு. சரி சரி, நான் போய் லட்டு சாப்பிட்றேன், பாய்.
ஏங்கா இதெல்லாம் பெரிய மனுஷன், நீங்கள் ஆரத்தி வேற எடுக்க சொல்கிறீங்க. ஏண்டி இவங்க லட்டு எடுப்பாங்கன்னு நானே கனவா கண்டேன்.
இந்த கிழவி புத்தி எல்லாம் மாறவே மாறாது. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும். விடுங்க, நீங்கள் என்னதான் அடுக்கி கொடுத்தாலும் அதுக்கு திருடி ரெண்டு தின்னாதான் நல்லா இருக்கும். விடுங்க விடுங்க.
சரி சரி, வள வளன்னு பேசாதீங்க. இங்கே தான் நான் உட்காந்துருக்கேன். சக்கரை பொங்கல் சுண்டெல்லாம் எடுத்துட்டு வாங்க.
ஆ, இந்த கிழவி அடங்கவே அடங்காது. இதோ எடுத்துட்டு வரேன் சார்.